வணக்கம். கடகம் ராசி கடகம் லக்னத்தைச் சேர்ந்த அனைவருக்கும் 2025 ஜூன் மாதம் 28ஆம் தேதி அன்று நவகிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசியான மேஷம் ராசியிலிருந்து ரிஷபம் ராசிக்குள் பெயர்ச்சியாகி பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நன்மைகளும் கிடைக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருக்கும்போது தொழில் வியாபாரத்தில் அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக பெற முடியும். உங்களுடைய பொருளாதார நிலை நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் பணத்தை என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் திக்குமுக்கு ஆடக்கூடிய விதத்தில் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து பொருளாதார நிலை உயரும். உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் அடுத்தகட்ட உயர்வு நிலைக்கு செல்லக்கூடிய உங்களுடைய புதிய முயற்சிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் லாபகரமாக அமையும். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் புதிய முதலீடுகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். மிகப்பெரிய அளவில் விரிவுபடுத்தலாம். அவை உங்களுக்கு பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அள்ளிக் கொடுக்கும். இதுவரையில் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்த தொழில் மற்றும் வியாபாரம் கூட இந்த காலகட்டங்களில் ஏதோ ஒரு விதத்தில் லாபகரமாக மாறும். உங்களுக்கு விலை போகாமல் தேங்கிக் கிடந்த சரக்குகள் லாபகரமாக விற்பனையாகும். உங்களிடம் வேலை பார்க்கும் பணியாளர்களால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாய யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் பணவரவுகள் லாபங்கள் அதிகரிக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். கெட்டதெல்லாம் உங்களை விட்டு இந்த தருணத்தில் பறந்தோடும். உங்களுடைய எண்ணங்கள் செயல்பாடுகள் திட்டங்கள் என அனைத்தும் சரியாகவும் சிறப்பாகவும் இருக்கும். என்பது மட்டுமில்லாமல் அவ்வாறான பணிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைத்து அவற்றின் பலன்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிக்கக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் அபரிவிதமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து உண்டு. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் தொழிலுக்கு உத்தியோகத்திற்கு வியாபாரத்திற்கு காரணகர்த்தாவான சனி பயணித்துக் கொண்டு தன்னுடைய மூன்றாம் பார்வையான வெற்றி சகாய பார்வையால் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனை பார்த்து பலப்படுத்துகிறார். சுக்கிரனும் சனியும் நட்புகிரகங்கள் என்பதால் சுக்கிரனுக்கு சனியின் பார்வை கிடைப்பது என்பது பண தன வசிய யோகத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு பணவரவுகளை அதிகரித்து கோடீஸ்வர யோகங்களை அள்ளிக் கொடுக்கும். உழைப்புக்கு காரணகர்த்தாவான சனி பாக்கியஸ்தானத்திற்குள் பலமாக அமர்ந்து கொண்டு பணத்திற்கு காரணகர்த்தாவான சுக்கிரனை மூன்றாம் பார்வையால் பார்த்து பலப்படுத்துவதால் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு ஊதிய உயர்வு பதவி உயர்வு உள்ளிட்ட மேலும் பல உத்தியோகம் ரீதியான சலுகைகளை நீங்கள் இந்த தருணத்தில் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அவை அனைத்தும் தானாகவே உங்களை தேடி வரும். உங்களுடன் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற சக ஊழியர்கள் மூத்த அதிகாரிகள் நிர்வாகத்தினர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான மன உளைச்சல்களும் அலச்சல்களும் சக்திக்கு மீறிய பணிசுமைகளும் குறைந்து நல்லபல முன்னேற்ற யோகங்களும் நன்மைகளும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும்.
உங்களுடைய உத்தியோகத்திற்கான அங்கீகாரம் இந்த தருணத்தில் உண்டு. வேலையில்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். தற்காலிக பணியில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு நீண்ட காலங்களாக பணி நிரந்தரத்தை எதிர்பார்த்து ஏமாந்தவர்களுக்கு இந்த தருணத்தில் உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிரன் சிறப்பாக பயணித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்த்து பலம் உள்ளதாக மாற்றியமைக்கிறார். எனவே இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் ராசிக்கு 5ஆம் இடத்தின் ஆதிபத்தியங்கள் பலம் பெறுகிறது. சுக்கிரனின் சப்தம பார்வையால் ராசிக்கு 5ஆம் இடம் பலம் பெறுவதால் உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரும். உங்களுடைய குழந்தைகளுக்கு இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் முழுவதுமாக விலகி நல்லபல முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டயோகங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளின் எதிர்கால நலனுக்காக தற்போது நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் பிரம்மாண்டமான காரிய வெற்றிகள் அதிரடியாக நிறைந்து கிடைக்கும். சுக்கிரன் 5ஆம் இடத்தை பார்ப்பதால் 5ஆம் இடத்தின் காரகத்துவங்களான உங்களுடைய உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். ஹீமோகுளோபின் என்று சொல்லக்கூடிய இரத்த ஓட்டம் சீராகும். உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி திருப்தியை அளிக்கக்கூடிய விதத்தில் அமையும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதல் கைகூடி வரும். நல்ல வரன் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நீங்கள் ஆசைப்பட்டபடியே கைகூடுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. பெண்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மாதவிடாய் பிரச்சனைகள் சரியாகும். எனவே இந்த தருணத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாகவும் பார்வை காரணமாகவும் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சங்கடங்கள் நெருக்கடிகள் சிக்கல்கள் சிரமங்கள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும். சுக்கிரனால் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படும். குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணைகளுக்கு இடையே நல்லுறவு மேம்படும். இதுவரையில் பிரிந்திருந்த கணவன் மனைவி மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. என்பது மட்டுமில்லாமல் விவாகரத்து ஆன மனைவியை இழந்த கணவனை இழந்த அனைவருக்கும் மறுமணம் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்துள்ளது. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் செவ்வாயும் கேதுவும் சேர்க்கை பெற்று பலமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சுக்கிரனும் லாபஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுக்கு பண தன லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். குடும்பம் அமையாதவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு யோக பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து உண்டு. இந்த தருணத்தில் உங்களுடைய பேச்சு திறமை அதிகரிக்கும். செவ்வாய்க்கும் கேதுவுக்கும் வீடு கொடுத்த சூரியன் ராசிக்கு 12ஆம் இடத்தில் குருவோடு சேர்க்கை பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு அதிகாரமும் ஆளுமையும் மிக்க பொறுப்புகள் பதவிகள் கிடைக்கும்.
வெளிநாட்டு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். சுபச்செலவுகள் அதிகரிக்கக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. இந்த தருணங்களில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய லாபஸ்தானத்திற்குள் சுக்கிரனும் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சனி சுக்கிரனை பார்ப்பதும் சனிக்கு வீடு கொடுத்த குரு இரண்டில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு பல்வேறு இடங்களை பார்த்து பலப்படுத்துவதும் இந்த தருணத்தில் உங்களுக்கு கண்டிப்பாகவே கோடீஸ்வர யோகம் கிடைக்கிறது என்பதை உறுதி செய்கின்றன. கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு அமோகமான முன்னேற்றங்களையும் பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 11ஆம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள்ளேயே ஆட்சிபலம் பெற்று பயணிக்கிறார். இது மிகப்பெரிய அளவிலான பணவரவுகளையும் அதிர்ஷ்டயோகங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் நன்மைகளையும் மகிழ்ச்சிகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைந்துள்ளது. கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய லாபஸ்தானத்திற்குள் சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய பொருளாதார முன்னேற்ற யோகங்கள் பிரம்மாண்டமாக இருக்கும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி கோச்சாரத்தில் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் எந்த கிரகம் பயணித்தாலும் அது பிரம்மாண்டமான முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் லாபங்களையும் அள்ளிக் கொடுக்கும். இப்பேற்பட்ட இடத்தில் சுகாதிபதியான சுக்கிரன் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. எனவே நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய எப்பேற்பட்ட பணியாக இருந்தாலும் அது பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அதிகரிக்கக்கூடிய வெற்றி பாதையை நோக்கி நகர்ந்து பொருளாதார ரீதியான உயர்வுகளை அள்ளிக் கொடுக்கும். 9 கிரகங்களில் சந்தோஷங்களையும் கேளிக்கைகளையும் சுகபோகங்களையும் பொன்களையும் பொருள்களையும் செல்வங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். சுக்ராச்சாரியாராக இருந்த சுக்கிரன் என்பவர் தேவகுரு என்பது மட்டுமில்லாமல் அசுரகுருவும் கூட. தற்போது சுக்கிரன் ரிஷபம் ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார் என்பது மட்டுமல்லாமல் அவர் தனித்து இருப்பது சிறப்பு வாய்ந்த யோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. காதல் மகிழ்ச்சி இன்பம் கலத்திர காரகன் என்று போற்றக்கூடியவர் சுக்கிரன். உங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். சுமார் 27 தினங்கள் ரிஷபராசிக்குள் சொந்த வீட்டில் சுக்கிரன் சஞ்சரிப்பார். இந்த தருணங்களில் சனி காலபுருஷ தத்துவத்தில் மீனம் ராசிக்குள் அமர்ந்து கொண்டு தன்னுடைய மூன்றாம் பார்வையான சகாய பார்வையால் சுக்கிரனை பார்த்து பன்மடங்கு அதிக அளவில் பலம் உள்ளவராக மாற்றி அமைக்கிறார். உங்களுக்கு ஆட்சிபலத்தோடு ரிஷபம் ராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய பணத்திற்கு காரகரான சுக்கிரன் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான பணவரவுகளையும் நன்மைகளையும் மனமகிழ்ச்சிகளையும் அள்ளிக் கொடுக்கிறார். நவக்கிரகங்களில் சுக்கிரனுக்கு நெருக்கமான நண்பராக இருக்கக்கூடியவர் சனி. சனி மீனம் ராசியில் அமர்ந்து கொண்டு சுக்கிரனை பார்வையிடுவது சிறப்பு வாய்ந்த நல்லபல பணதனவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கோடீஸ்வர யோக அமைப்பாக அமைந்துள்ளது. சுக்கிரனின் இந்த ராசிமாற்றம் என்பது மிகப்பெரிய அளவிலான முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைகிறது என்று ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்படுகிறது. உங்களுக்கு ஆடம்பரமான வாழ்க்கை, செல்வச் செழிப்பு, வசதி வாய்ப்புகள், சொகுசான வாழ்க்கை, இல்லற சுகம், மனமகிழ்ச்சி, மனநிம்மதி போன்றவற்றை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன் மட்டும்தான்.
சுக்கிரன் ஜோதிட சாஸ்திரத்தின்படி சுபகிரகமாக கருதப்படுகிறார். சுக்கிரன் அமர்ந்திருக்கக்கூடிய இடம் பார்க்கக்கூடிய பார்வை என்பது மட்டுமில்லாமல் மற்ற கிரக நிலைகளோடு கொண்டுள்ள தொடர்பு போன்றவற்றால் உங்களுக்கு மாறுபட்ட பலன்கள் கிடைக்கும். சுக்கிரனின் அமைப்பு காரணமாகவும் தொடர்பு காரணமாகவும் உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் உண்டாகுமென்றாலும் இந்த தருணத்தில் சுக்கிரன் சுபபலம் பெற்று அதீதமான வலுவான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு பிரச்சனைகளும் சங்கடங்களும் நெருக்கடிகளும் கஷ்டநஷ்டங்களும் சிக்கல்களும் சிரமங்களும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் பணவரவுகளும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது. இந்த தருணங்களில் உங்களுக்கு அமைந்துள்ள சுக்கிரனின் அமைப்பால் நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில்தான் அமைந்துள்ளது. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, காதல் விவகாரங்கள், பண தன பொருள் வசதிகள் போன்றவற்றில் இனிமைகளை அள்ளிக் கொடுக்கும். சுக்கிரனுக்கு சனி, புதன், கேது, ராகு போன்ற கிரகங்கள் நட்பு கிரகங்களாக கருதப்படுகிறது. ரிஷபராசிக்கும் துலாராசிக்கும் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கிற சுக்கிரன் மீனம் ராசியில் உச்சமும் கன்னிராசியில் நீச்சமும் பெறுவார். சுக்கிரனுக்கு சந்திரன், செவ்வாய், சூரியன் போன்ற கிரகங்கள் பகை கிரகங்களாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் சுக்கிரன் ஒவ்வொரு ராசியிலும் கிட்டத்தட்ட 23 நாட்களிலிருந்து 28 நாட்கள் சஞ்சரிப்பார். சுக்கிரனுடைய அனுக்கிரகத்தை மேலும் பன்மடங்கு அதிக அளவில் அதீதமாக பெற வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிரனுக்கு உகந்த பிடித்தமான வெள்ளை அல்லது இளம் சிவப்பு ஆடைகளை அணியலாம். இதன் மூலமாக சுக்கிரனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோக பலன்கள் பன்மடங்கு அதிகரிக்கும். அது மட்டுமில்லாமல் ஏதேனும் கெடுபலன்களிருந்தாலும் உங்களை விட்டு முழுவதுமாக விலகிவிடும். சுக்கிரன் வலுவாக இருந்தால் குழந்தை பாக்கியத்தில் குடும்பம் அமைவதில் திருமண வாழ்க்கையில் எந்தவிதமான சிக்கல்களும் இருக்காது. அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு வருமானங்கள் அதிகரித்து பணப்புழக்கங்கள் அதிகமாகும், பொருளாதார நிலை உயர்வு பெறும். சுக்கிரனின் அனுக்கிரகம் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்க ஐம்பொன்னில் வைரம் பதித்த மோதிரங்களை அல்லது ஆபரணங்களை அணிவது என்பது 33 கோடி தேவர்களின் அருளாசிகளை நிறைந்து பெற முடியும். என்பது மட்டுமல்லாமல் காமதேனு என்று அழைக்கப்படும் வெள்ளை பசு விரும்பும் உணவை வழங்கலாம். இவ்வாறு செய்வதன் மூலமாக சுக்கிரனின் முழுவதுமான அருள் கடாட்சங்களை நிறைந்து பெற முடியும். இன்னும் சொல்லப்போனால் யானை, மீன் போன்றவற்றிற்கு உணவு அளித்தால் உங்களுடைய வாழ்க்கையில் அபரிவிதமான முன்னேற்றங்கள் உண்டு. சுக்கிரனுக்கு உகந்த லட்சுமி தேவிக்கு வெள்ளிக்கிழமை விரதமிருந்து வழிபடுவதால் நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கும். என்பது மட்டுமில்லாமல் வெள்ளிக்கிழமை தினங்களில் இயலாதவர்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு தானதர்மம் செய்வது மூலமாக சுக்கிரனின் அருள் ஆசிகளை முழுவதுமாக பெற முடியும்.